ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
ஆங்கிலத்தில் ஒரு கவிதை இருக்குது. ஒரு த ப்ரூக், ஒரு ப்ரூக்னா ஒரு சின்ன நதின்னு வச்சுக்கலாம், ரிவர்லெட் பாடுற மாதிரி. ராபர்ட் சாத்தே அப்படின்னு ஒரு கவிஞர் எழுதுன்னு அதில் வரும், men may come and men may go, but I go on for ever. ஜனங்க வராங்க, குளிக்கிறாங்க, குடிக்கிறாங்க, விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க, கரண்ட் எடுத்துக்கிறாங்க, ஆனால் நான் பாட்டுக்கு ஓடிக்கிட்டு தான் இருப்பேங்கிற மாதிரி. இப்போ நான் ஏறத்தாழ ஒரு 37 வருஷமாக என்னுடைய இன்றைய 75 எனக்கு என்ன வயசு, அதில் பாதி 50% I have been working only for God. There's nothing called personal about my life in this last 38 years. இல்லை, எவ்வளோ பேரை பார்த்துன்னு இருக்கேன். எவ்வளோ பேருனா நூற்றுக்கணக்கான இல்லை, ஆயிரக்கணக்கான இல்லை, அதை விட ஜாஸ்தி லட்சக்கணக்கான பேரை நம்ம பார்த்துக்கின்னே இருக்கோம். அண்டு அது பார்க்குறவனுக்கு தான் தெரியும், யார் இதெல்லாம் பார்க்குறானோ அவனுக்கு தான் தெரியும். ஒரு விசிட்டர்ஸ் ஆர் பார்ட்டிசிபெண்ட்ஸுங்கிற அளவில் அவங்களுக்கு அதெல்லாம் புரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. கம்பாச்சி டெய்லர்னு ஒருத்தன் தான் தாய்லாந்தில். அவங்ககிட்ட ஒருத்தன் எனக்கு வந்து ட்ரெஸ் தைக்கணும்னு போனான். அவன் தைச்சி கொடுத்தான். இவன் அந்த டெய்லர்கிட்ட சொன்னான், எனக்கு வந்து இந்த இடத்துல டைட்டாக இருக்குது அப்படின்னா. அதுக்கு என்ன இருக்குது, இப்படி கொஞ்சம் குனிஞ்சுக்கோ அப்படின்னா. இங்கே டைட்டாக இருக்குதுன்னா கை இப்படி வச்சுக்கோன்னா. இவன் கம்பாச்சி டெய்லர்கிட்ட தேய்ச்ச ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு ரோட்டில் இப்படி நடந்து வர்றான். அப்போ எல்லோரும் கம்பாச்சி டெய்லர்கிட்ட தானே நீ தைச்சிட்டு இந்த ட்ரெஸ்ஸை அப்படின்னு. உங்களுக்கு எப்படி தெரியணும்? உன்னை மாதிரி ஒரு முடவனுக்கும் கூர்முதுக்கு இருக்கிறவனுக்கும் அவன் தான் இப்படி நல்லா தைப்பான் அப்படி. இதில் நிறைய சாமியாருங்க நாட்டில் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கம்பாச்சி டெய்லர் மாதிரி. நீங்கள் தான் அவங்கள சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த சாமியார் நல்லவர் தெரியுமா உனக்கு அப்படி. இன்னொரு எக்ஸாம்பிள் கிருஷ்ணர். அவங்க குட்டி பசங்களாம் பலராமரும் கிருஷ்ணரும் கம்சனுடைய நாட்டுக்கு வராங்க. அண்டு ஆயர்பாடியிலேருந்து வர்றாங்க இல்லையா, அதனால் அவங்ககிட்ட காஸ்ட்லி ட்ரெஸ் எல்லாம் கிடையாது. இப்போ அந்த வண்ணா இருக்கான் இல்லையா, யார் கம்சன் அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்களாம் ட்ரெஸ் எல்லாம் துவைக்கிற ஒரு வண்ணா எதிரில் வந்துக்கிட்டு இருக்கான்.
இவங்க சொல்கிறாங்க, அந்த மூட்டையில் இருக்கிற ட்ரெஸ் எங்களுக்கெல்லாம் கொடு, நாங்கள்லாம் யசோதை இதனுடைய ஆயர்குலத்திலேருந்து வந்திருக்கோன்னு. அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். அப்போ பலராமன் சொல்கிறான் அப்படின்னு. கிருஷ்ணர் அவனை ஒரு உத விடுறாரு, அவன் போய் விழுந்துடுறான். கிருஷ்ணர் அங்கே இருக்கிற எல்லா யாதவ பசங்களுக்கும் அதில் மூட்டையிலேருந்து ரேண்டமாக ஒரு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாரு. அத்தனை பேருக்கும் ஏதோ அவங்களுக்கே அளவெடுத்து ஃபிட்டிங் ஆன மாதிரி கரெக்டாக ஃபிட். அதனால் இந்த நாட்டில் கம்பாச்சி டெய்லர் மாதிரி இருக்கிற சாமியாருங்களும் இருக்காங்க. SivaShankarbaba மாதிரி எது யாரு கொடுத்தாலும் ஃபிட்டாகிற மாதிரி ஒரு பிளானிங்கெல்லாம் இருக்கிற ஒரு சாமியாரும் இருப்பார். நீ ஒழுக்கமாக இருந்தியானாக்கா அப்போ கடவுள் ஓடி வந்து வேஷ்டி மடித்து கட்டுன்னு வருவாராம். குடி செயல் எனும் ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும். யாராவது உருப்படணும்னு நினச்சா கடவுள் வேஷ்டியை மடித்து கட்டினிட்டு பக்கத்தில் வந்து நிற்பார். அவனுக்கு வேறு ஏதாவது வேணுமாப்பா வேணும்ப்பா. எல்லோரும் என்ன கேட்பாங்க, நீங்கள் பேங்க்கில் பணம் வாங்கலைன்னு சொல்கிறீங்க, கடனே இல்லைன்றீங்க, எனக்கு பணமே தேவையில்லைங்கிறீங்க, இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்கண்ணா? சங்கல்பம். எண்ணியாங்கு எதுவர் எண்ணியர் திண்ணியராக பெறின் வேண்டிய வேண்டியாங்கு இதழால் தவம் யாண்டும் முயலப்படும். தவம் இருக்கணும், தவமும் தவமுடையாருக்கே யாம். அப்போ அந்த தவம் இருக்கிற யாருக்காங்களோ அவங்க நம்ம தாம் காமதேனுவே பஜத்தாம் கல்ப விருட்சாய மாதிரி தான். காமதேனு மாதிரி கற்பக வருஷம் மாதிரி எல்லாம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும், நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுதான் வந்து நீ வந்து ஆன்மாவில் சாதிக்கக்கூடிய விஷயம். உடம்புல இருந்தால் உனக்கு லிமிட்டேஷன் இருக்கும். இப்போ நீங்கள்லாம் மாஞ்சி மாஞ்சி ஸ்கூலுக்கு போகிறீங்க, காலேஜ் படிக்கிறீங்க, ஃபாரினில் வேலைக்கு போகிறீங்க, இல்லை எங்கேயோ வேலைக்கு போகிறீங்க இல்லையா? உங்களால் என்ன பெருசாக வந்து அதாவது என்ன சேலரி வருதோ அதுதானே. You have to work hard to earn a car, to earn a house and anything. எனக்கு எந்த வருமானமும் கிடையாது, ஆனால் எல்லாம் இருக்குது. நான் வேலைக்கு போகிறதில்ல, கடன் வாங்குறதில்ல, பேங்க்கில் லோனே கிடையாது. பேங்க் மேனேஜர் தான் என்ன கேட்பான், உங்கள் டெபாசிட் எடுத்துடாதீங்க, எங்களுக்கு அக்கௌண்ட் க்ளோசிங் வருது அப்படின்வாங்க. ஐசக் நியூட்டன் ஒரு பொட்டி வச்சுருந்தார். அதில் ஒரு 2 ஓட்டை போட்டிருந்தார், ஒரு சின்ன ஓட்டை, ஒரு பெரிய ஓட்டை. அவர் ஃப்ரெண்டு கேட்டாரான், எதுக்கு யார் 2 ஓட்டைன்னு? என்கிட்ட 2 பூனை இருக்குது, ஒன்று சின்ன பூனை, ஒன்று பெரிய பூனை. சின்ன பூனைக்கு சின்ன ஓட்டை, பெரிய பூனைக்கு பெரிய ஓட்டைன்னாரான். அந்த தள்ளி அடிச்சுனா, நீ எல்லாம் ஒரு சயின்டிஸ்டாடா, பெரிய ஓட்டையிலே சின்ன பூனையும் போகும் பெரிய பூனையும் போகும் அப்படின்னா. அந்த மாதிரி நான் போட்டுக்கிறது வந்து கடவுள் என்ற பெரிய ஓட்டை. இதுக்குள்ளே நீ கேட்குற வசதி, காரு, வீடு, வாசல், துட்டு எல்லாமே தானாக வந்துடும். பெரிய ஓட்டையை முதல்ல பிடி, கடவுளை பிடி, பிடிச்சானா எல்லாமே அதுக்குள்ளே வந்துடும். இது என்னுடைய அனுபவம். இது உனக்கு புரிஞ்சாக்கா நீ கடவுளை தேடுவ. இல்லைன்னா நீ என்ன நினைப்ப, நான் ஏதோ படிக்கணும், வேலைக்கு போகணும், ஸ்கூட்ரு வாங்கணும், கார் வாங்கணும், கல்யாணம் ஆகணும், பேர குழந்தைங்களை பேக்கணும், அப்புறம் செட்டில் பண்ணிவிட்டு அப்புறம் கடவுளை கும்பிடுற. நீ இந்த ஜென்மத்தில் கும்பிட மாட்டேன். நான் எழுதியே கொடுக்குறேன் உனக்கு. It's not possible.
So you have to catch hold. அவன் யார்? அவன் எல்லாத்துக்கும் மேலே. அவன் பேர் என்ன? சுவாமி. சுவாமி என்னாக்கா அந்த பிராமின் லேடிஸ் எல்லாம் சொல்லுவாங்க சுவாமி அப்படின்வாங்க. அந்த கால ட்ராமாவில் கூட வரும். சுவாமின்னா எல்லாத்துக்கும் சொந்தக்காரன், உடையவன் அப்படின்னு அர்த்தம். உடையவன். So if you got the whole world and missed God, you did not get anything. If you got God and did not have the world, you have the world also within that. அதுக்குள்ளே எல்லாம் வந்துடும். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் ஏன் பக்தி பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சரி. உலகத்தில் லௌகீகமாக வசதியாக இருக்கிறது இதெல்லாம் ஓகே தான், நல்லது. இதுக்கு மேலே ஒன்று இருக்குது இல்லையா, கடவுளால் கொடுக்கக்கூடியது. அதை மனுஷங்களால் கொடுக்கவே முடியாது இல்லையா. பொருளால் அமரர் உலகம் புக்கியல் அலாகாது. துட்டு வச்சுக்கிட்டு தேவர்கள் உலகத்தில் வைகுண்டத்துக்கெல்லாம் போக முடியாது. பொருளால் அமருலகம் புக்கியல் அலாகாது, அருளால் அலமலரும் அன்றே அப்படின்னு ஆழ்வார் பாசம். அருள் இருந்தால் அங்கே போவேன். அப்போது இந்த உலகத்தில் உங்கள்கிட்ட அருள் இருக்குன்னு வை, நீ நினச்ச போதும் உங்கள்கிட்ட இருக்கிற அருளை பொருளாக மாற்றிக்கலாம், பில்டிங் கட்டலாம், கோயில் கட்டலாம், சர்ச்சு கட்டலாம், எல்லாம் கட்டலாம். அதே அருளை வச்சுக்கிட்டு நீ தேவலோகத்துக்கும் போகலாம். இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெல்லியராதல் வேறுன்னு திருவள்ளுவர் சொல்றார். திருவேறுன்னா என்ன? துட்டோடு இருக்கிறது. தெல்லியராதல்னா ஞானியாக இருக்கிறது. இப்போ ரெண்டும் வேற வேறுன்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. நான் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ப்ரூவ் பண்ணி காமிச்சேனா இல்லையா? என்கிட்ட திருவும் இருக்குது, தெல்லியராகவும் இருக்கிறேன், ஞானியாகவும் இருக்கேன், துட்டும் இருக்குது. நான் ஒன்றும் வசதிக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது என்கிட்ட. ஸோ இதெல்லாம் நீங்கள் யோசனை பண்ணீங்கன்னா எதுக்காக ஆன்மீகம்னு புரியும். இல்லைன்னா நார்மலாக நீ கொஞ்சம் ஒரு விபூதி நாமம் போட்டுன்னு ரெண்டு கோயில் சுற்றினாவே உன் சொந்தக்காரங்க அவங்கெல்லாம் என்ன இந்த வயசுலேயே உனக்கு பக்தியெல்லாம் கேட்குதா அப்படின்னுவாங்க. வேற யார் வீட்டு பையனோ சங்கராச்சாரிய ஆயிட்டா ஊர் பூரா சொல்லுவாங்க, புது புது பெரியவா வந்திருக்கா, பிரம்ம தேஜஸ் தெரியுமா அப்படின்வான். இவங்க வீட்டில் ஒரு பையன் நான் சாமி கும்பிட்றேன்னா படவா இப்பெல்லாம் சாமி கும்பிடக்கூடாது அப்படின்வாங்க. என்கிட்ட ஒருத்தர் இருந்தார். அவங்க பையன் சரியாக வந்து படிக்கிறது இல்லை, முரட்டு பையனாக இருக்கான்னு சொல்லிட்டு என்கிட்ட கூட்டின்னு வந்து விட்டாங்க. அப்போ நான் மண்ணடியில் இருக்க மலைப்பந்தேரில் அந்த குடிப்பையன், நான் சொன்னேன், நீ நேராக திருச்செந்தூர் கோயிலுக்கு போப்பா, அங்கே நிறைய வாழைப்பழம் வச்சுக்கோ, 27 குழந்தைங்க மொட்டை போட்டு வருவாங்க, ஆளுக்கு ஒரு ஒரு வாழைப்பழம் கொடு, நீ போய் மொட்டை போடு, அதுக்கப்புறம் வா அப்படின்னு. அதே மாதிரி 27 ஐயப்பசாமி குழந்தைங்க கருப்பு வேஷ்டி கட்டின்னு வந்துச்சு, ஆளுக்கு ஒரு வாழைப்பழம் கொடுத்தான், மொட்டை போட்டான், திருச்செந்தூர் கோயிலில் வந்தான். அதுக்கப்புறம் சூப்பராக ஆகிட்டான், நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா இதுக்கு முன்னால் மொட்டை போட்ட பசங்களை பார்த்து கிண்டல் பண்ணாது பாவம், அவன் புத்தி கெட்டு போயிருக்கான் இந்த ஜென்மால.
அதனால் அது மாறின உடனே அவனுக்கு எல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு. அவன் டெய்லி என்கிட்ட வருவான், எல்லாம் பண்ணிகிட்டே இருப்பான். அவங்க அப்பா அவனை வீட்டில் அடிக்க ஆரம்பித்தார். சும்மா சும்மா சாமியார்கிட்டலாம் போகக்கூடாது. அவன் நல்லா ஆகிறதுக்கு என்கிட்ட கூட்டின்னு வந்தார். அவன் நல்லா ஆகிட்டு உருப்பட்டுன்னுக்கிறான், போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அவன் அப்பயும் வருவான். எங்கள் அப்பா துட்டு கொடுத்து நீ சினிமாவுக்கு போகணுன்னு சொன்னார். நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சினிமா கதை கேட்டேன், இப்போ வீட்டில் போய் கதை சொல்லிடுவேன், பார்த்த மாதிரி இங்கே வந்துக்கிறேன்னுவான். அவர் இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு என்கிட்ட வர விடாமல் பட்டார். இது ஒரு உதாரணம். இந்த பேரண்ட்ஸ் கூட வந்து தே லேக் டிரெக்ஷன். அவங்களுக்கு ஏதோ படித்து வேறு வேலைக்கு போய் கல்யாணம் கட்டின்னு பண்ணி கூட்டி போகணும். இது தவிர வாழ்க்கைக்கு பெரிய இலட்சியமெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு உருப்படுறாங்க குழந்தைங்கனாக்கா நீ அவங்கள விட வேண்டியது தானே. இப்போ எங்கிட்ட இருக்கிற குழந்தைங்க என்ன உருப்படி போயிட்டாங்க. அவள் காலேஜில் படிச்சுன்னு இருக்கா, அது பிறகு கேமரா வச்சுன்னு உட்காந்துருக்கா, இவ டெய்லி ஒரு டிராயிங் கொண்டாந்துடுறா, அவ ஒரு டெய்லி டிராயிங் கொண்டாந்துடுறா, ஓடி வேலை செய்கிறாங்க, விஷ்ணு வேலை செய்கிறான், அந்த குழந்தைங்கள்லாம் வேலை செய்கிறாங்க, எல்லோரும் பெருக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. What is missing? ஒன்றும் மிஸ் ஆகலை. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷனுக்கு வராமல் இருந்திருந்தா இதே குழந்தைங்க வெளியே பாய் ஃப்ரெண்டு அவன் இவன் சொல்லி மாலில் சுற்றிக்கிட்டு இருக்கோம், சினிமா கடையில் உட்காந்து இருக்கோம். அதுலேருந்தெல்லாம் தப்பிச்சுட்டு ஏதோ ஸ்கூலுக்கு போனாங்களா, வந்தாங்களா, ஹோம் ஒர்க் பண்ணாங்களா, கோயிலில் வந்து உட்காந்துக்கிறாங்க. நான் எல்லாம் உதாரணத்தோடு தான் சொல்லுவேன். இந்த பையன் மயிலாப்பூர் போ, அவன் குட்டி பையனாகிற போது என்கிட்ட வருவான். நீலாங்கரை டேஸ்லேருந்து வரான். அதனால் குறைஞ்சபட்சம் அவனுக்கு 24 வயசு இருக்கும், மேலேயே இருக்கும், 27 வயசு இருக்கும். நீலாங்கரை டேஸ்லேருந்து வரான். அவன் வீட்டில் மயிலாப்பூர் சொல்லுவான், பாரு நான் ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சு ரெடியாக இருக்கேன், நீங்கள் என்ன இன்றைக்கி baba கிட்டே கூட்டின்னு போகிறீங்க. அப்போ இங்கே இருக்கிற குழந்தைங்கெல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க, உருப்பட்டு தானே இருக்காங்க இல்லையா? 1000 டைவர்ஷன் இருக்கிற உலகத்தில் அதெல்லாம் தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு ஜாலியாக வந்து கோயில் இதை மைக் செட்டு வேலை பார்த்துன்னு இருக்கான். இந்த பொண்ணு கேமரா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் ஓடி ஓடி வேலை செய்கிறான், எல்லோரும் தான் வேலை செய்கிறாங்க. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இதுங்கெல்லாம் பெருக்கின்னு கிருக்கின்னு உட்காந்துருக்கும். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதுங்க வர்றபோது யூனிஃபார்மோடு வந்துடும். வந்துட்டு பெருக்கிட்டு கிருக்கிட்டு ஒரு 1 ஹவருக்குள்ள அவங்கவுங்க ஒரு ஏரியா வச்சுருக்காங்க, போயிடுவாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் போயிடுவாங்க. திருப்பியும் வந்தோடனே எதாவது வேலை இருந்தால் பண்ணிவிட்டு வந்து ஜாலியாக உட்காந்துக்கிறாங்க பாரு. அதனால் மக்களுக்கு எப்படி வாழ்கிறதுன்னு தெரியல. வேல்யூ பேஸ்டுன்னு ஒன்று இருக்குது. வாழ்வாங்கு வாழ்பவன் அப்படின்னு. வாழ்வாங்கு வாழ்பவன்னா இப்போ நான் கற்றுக் கொடுக்குற பாடங்கள் தான். இப்போ நான் பண்ணி வைக்கிற எந்த கல்யாணத்துலேயும் இந்த வரதட்சணை இந்த கொடுமைலாம் கிடையவே கிடையாது. அண்ட் 3 நாள் கல்யாணம்லாம் நான் ஆதரிக்கிறதே இல்லை. மிஞ்சி போனால் 3 மணி நேரம் தான் கல்யாணம். இந்த 3 நாள் குதிரை மேலே வர்றது இல்லை, இதெல்லாம் நான் ஆதரிக்கிறதே இல்லை. இதை பொழுது போகாதவங்க அந்த காலத்தில் பண்ணிட்டு இருந்தாங்க. இல்லை இன்றைக்கி சுற்றி பார்த்தா கால் டாக்ஸி வருது, இதுக்கு எதுக்கு ஒரு காரை வாடகைக்கு எடுத்து அதுக்கு வேறு பூ மாலை போட்டு ரோட்டில் வேற கூட்டணுமா, தேவையில்லாததெல்லாம் செய்கிறாங்க. இங்கே நீ கால்லாம் எனக்கு கொடுக்க தேவையில்லை, ஃப்ரீ. If you are ஒரு பணம் இருக்கிற ஆளாக இருந்தால் நீ கேன்டீனில் பே பண்ணிக்கோன்னுவேன். ஏழையாக இருந்தால் 100 பேருக்கு நானே கூட சாப்பாடு போட்டுருவேன். ஏழையாக இருந்தால் நானே கூட திருமங்கல்யம் கொடுத்துருவேன். அப்படி இதெல்லாம் ரெவல்யூஷனைஸ் பண்ணேன் நான். இந்த கல்யாணம் காட்சிகள் இந்த மாதிரி விஷயம்லாம் ரெவல்யூஷனைஸ் பண்ணேன். So I go on doing things very effortlessly. சும்மா அடிப்பேன் நான், ஆனால் எல்லாம் விளங்கும், எல்லாம் சாதாரணமாக விளங்கும். நீ என்னென்னவோ ஜாதகம் பார்த்து ஜோசியம் பார்த்து matrimony.com பார்த்து எல்லாம் பண்ணுறதை விட நான் பண்ணுறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. அவங்களாம் சந்தோஷமாக தானே இருக்காங்க. சந்தோஷங்கிறது பங்களாலேயோ கார்லேயோ பணத்தினால வராது. ஒரு கோஆப்ரேட்டிவ் ஒய்ஃபு, நல்ல குழந்தைங்க, இதெல்லாம் தான் போகிறோம். கஞ்சி குடிச்சிட்டு கூட சந்தோஷமாக இருக்கலாம். And you are all mistaking. ஏதோ அது வேணும் இது வேணும் அப்போ தான் வாழ்க்கையில் சந்தோஷம் வருங்கிற மாதிரிலாம் நீங்கள் எல்லாம் வந்து மிஸ்கன்ஸ்ட்ரூடு எல்லாம் வச்சுன்னு இருக்கீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் தேவையே இல்லை. ஸோ நான் I can go on giving you examples. Lead kindly light, lead thou me on, amid the encircling gloom, lead thou me on, yet one step enough for me தான் ஆன்மீகம். ஒரு அந்தகார இருளில் சிக்கி தவிக்கிறேன், எனக்கு வெளிச்சத்தை கொடு, அடுத்த அடிக்கான வெளிச்சத்தை கொடுத்தியானா போகிறோம். என்னாச்சு ஜென்ரேட்டரு? அதான் ஜென்ரேட்டரா? Timing. Amid the encircling gloom, இருட்டில் சிக்கி தவிக்கிறேன், வெளிச்சத்தை கொடு. எதுவுமே தேவையில்லை. பட் உங்கள்கிட்ட பவர் இருக்கும். சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். உங்கள்கிட்ட பவர் இருக்கணும். இருந்தால் என்ன வேணால் பண்ணலாம். அண்டு எங்கிட்ட இருக்கிற எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில், long people are there are with me for 30 years and all, I have been part of their life. அவங்க வீட்டில் ரேஷன் கார்டில் பேர் இல்லாத ஒரு மெம்பராக நான் இருந்திருப்பேன். And I would have taken care of their children, their conduct, their upbringing எல்லாம். நான் சொன்னது கேட்டிருந்தால் போகிற, வேறு ஒன்றுமே பண்ணவே தேவையில்லை. ஸோ இதெல்லாம் மக்களுக்கு புரியாது. இந்த சாமி, இந்த தாடி, காய், குச்சியெல்லாம் நம்பி, வேஷத்தை நம்பி போகாது. ஒரு நிஜமான ஞானி, ஒரு நிஜமான மகான்கிட்ட நீ போனால் அவனுடைய வேலையே உங்களை உருப்பட வைக்கிறது தான். போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்னு வாங்க இங்கிலீஷில். அப்போ எனக்கு கடவுள் வேறு எதுவும் வேலை கொடுக்கல. பரமாச்சாரியாருக்கு வேத samratchana, எல்லாரையும் கூப்பிட்டு vedam படிங்கடா, அது படிங்கடா, இது படிங்கடா, அதெல்லாம் அவர் வேலை. எனக்கு இதெல்லாம் இல்லை. எனக்கு கடவுள் கொடுத்த வேலை, மானிடர் மனதிலே உகந்ததோர் பக்குவமே கொள்ள அருட்சேவை வழி மார்க்கத்தினாலே நிறைந்த நல் பெருமைதனை நில உலகத்து படைக்க அருளாக எழுந்தனல் மாதவனே. மக்களுடைய உள்ளத்தில் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்து சர்வீஸ் பண்ணுறது. எந்த ஜனங்க வர்றாங்களோ அவங்களுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணுறது, அதுதான் கடவுள் எனக்கு கொடுத்த வேலை. ஆனால் அதுக்கு எனக்கு என்ன வேணும் அதெல்லாம் தான் நான் பண்ணுவேன். வர்றவங்க தங்கத்துக்கு இடமா, சாப்பிட்றதுக்கு ஏதாவது வசதியுமா, சாமி கும்பிடணுமா, இந்து சாமியாருன்னு சொல்லி வராமல் போயிடக்கூடாது. அதனால் நான் ஜெயின் சாமி கோயில், புத்தருக்கு கோயில், சர்ச்சுக்கு மசூதியெல்லாம் வேறு கட்டிட்டேன். நீ இதை ஒரு காரணமாக சொல்லாத என்கிட்ட வர்றதுக்கு இல்லாமல், நீ வந்தால் வா, நான் மரியாதை கொடுப்பேன் எல்லாருக்குன்ற மாதிரி. இப்படி என்னுடைய வழிமுறைகள் எல்லாமே எனக்கு என்ன வேலையை கடவுள் கொடுத்துருக்காரோ அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு அந்த செட் கோல்ஸுங்கள அதுக்கு என்னெல்லாம் பண்ணுமோ எல்லாம் பண்ணிவிட்டு நான் ஜாலியாக உட்காந்துன்னு இருக்கேன். அண்டு ஜனங்க வர்றாங்க வர்றதில்ல அதெல்லாம் என்னுடைய கன்சர்ன் கிடையாது. உனக்கு தலையெழுத்து நல்லா இருந்தால் நீ வர போகிற, நான் என்ன உன் வீட்டுக்கு வந்து வரியா வரியா ராஜான்னு கேட்டுன்னு இருப்பேன், அதெல்லாம் வேலை கிடையாது. நீ வந்தேன்னா உனக்கு மரியாதை கொடுப்பேன். எல்லாருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் தான், எல்லாருக்கும் ஒரே விதமாக தான் நான் ஆன்மீகம் செய்வேன். எல்லாம் பார்ஷியாலிட்டிலாம் கிடையவே கிடையாது நம்மக்கிட்ட. இதெல்லாம் மக்களுக்கு என்றைக்காவது புரிஞ்சால் அவன் எங்கெங்கேயோ போய் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றான் ஞான தங்கமே, அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே, அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே.
எவ்வளோ வருஷமாக இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு வந்திருக்கா பாரு, எங்கே உன் பிரதர் பிராத்தாஸ்ரீ? மகாபாரத சீரியல் பார்த்தா பிராத்தாஸ்ரீன்னு வரும் அதில். இங்கே வா, இந்த பையன் 3 வயசில் வந்தியா? இந்த இவங்கெல்லாம் வந்து பிராட்வேல நான் ஆன்மீகம் செய்த காலத்தில் வந்த ஃபேமிலிஸ். 3 வயசில் வந்தான் இந்த பையன். அண்டு சின்ன வயசுலேருந்தே வந்துட்டாங்க இல்லையா? இன்றைக்கி என்ன 25 இருக்குமா? 37 பாருப்பா, 3 வயசில் வந்துட்டான். அப்போ மண்ணடி டேஸ்னால் 34 வருஷம் ஆயிருக்கும். ஸோ வந்துட்டேன்னா இவன் ஒரு தடவை பீச்சில் தனியாக மாட்டிக்கினான். இவன் கூட வந்தவங்கெல்லாம் இல்லை, காணாமல் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்போது ஒரு போலீஸ்காரன் வர்றான். வந்து என்ன உனக்கு பயமே இல்லையா, தனியாக உக்காந்துக்கிறியே அப்படின்னா. சொன்னேன், இல்லை நான் உள்ளுக்குள்ளே சங்கர சிவசங்கம் சொல்லின்னுக்கிறேன். எப்போ 3 வயசில் நான் உள்ளுக்குள்ளே சங்கர சிவசங்கம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். ஆ போ, அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. எங்கேயோ மண்ணடியில் இருந்தாங்க. இப்போ நம்மளுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு குவார்ட்டர்ஸில் வீடு எடுத்துன்னு இங்கே வந்துட்டாங்க. வந்து 2 வருஷம் ஆகிப்போச்சுல்ல.
2 years. So ஃபேமிலியோடு இங்கேயே வந்துட்டாங்க. இப்போ நான் ஒன்றும் விட மாட்டேன், ஆனால் நீ என்ன பிடிச்சிக்கணும் இல்லையா? 3 வயசில் வந்த பையன் இன்றைக்கி 30 வருஷமாக இருக்கானா என்ன அர்த்தம்? நான் ஒன்றும் விட மாட்டேன், நான் நீ பிடிக்கணும். யானுனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன், எங்கே எழுந்து அருள்வது இனியேன்னா நான் சொல்கிறேன், எங்கே எழுந்து அருள்வாயின்னு சொல்லின்னு போயிடும், இங்கே எழுந்துட்டு போச்சு. அதனால் ஆன்மீகம் நீ நினைக்கிற மாதிரி ஈஸியான விஷயம் அல்ல, ஒழுக்கமான ஆன்மீகம், வெரி டிஃப்ரெண்ட் ஹை லெவல் ஆன்மீகம் என்பது வராது, அவ்வளோ ஈஸி கிடையாது. அது ஆகணும்னா என்ன பண்ணும்? உனக்கு எந்த தேவையும் இருக்கக்கூடாது. எனக்கு என்ன தேவை இருக்குது? எல்லாமே இருக்குது, என்கிட்ட இல்லாதது என்ன இருக்குது? எனக்கு உன்னால் ஏதோ பணம் வேணும், ஏதோ வசதி வேணும்னா தானே நான் உன்னை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும், உன்னை காக்க பிடிக்கணும். எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். எனக்கு ஆன்மீகத்தை எடுத்து கொடுத்தவர் ராகவேந்திரர். அவரே காமதேனு தான், அவரே கற்ப விருஷந்தான். நம்ம தாம் காமதேனுவே பஜதாம் கல்ப விருஷாய. அப்போ அவரே அப்படி இருந்தார். அவர்கிட்ட இருந்து நான் வந்து ஐயப்பன் ஐயப்பன் வந்து PooranaBrahmam ஆயிட்டு ஜாலியாக உட்காந்து நட்டடிச்சுன்னு இருக்கேன். இப்போ எனக்கு என்ன தேவை இருக்கும்? 700 வருஷத்துக்கு முன்னால் வந்த ராகவேந்தருக்கே ஒன்றும் இல்லைன்னா, ஒன்றும் தேவையில்லைன்னா எனக்கு என்ன தேவை இருக்கணும்? அதுக்கு மேலே ஐயப்பன் ஆகி அதுக்கு மேலே PooranaBrahmam ஆகிட்டு ஜாலியாக உட்காந்துன்னு இருக்கிற ஆள், எந்த ஒரு வான்ஸும் கிடையாது. அண்ட் எது நினச்சா அதெல்லாம் நடக்கும். மைண்டில் இது நடக்கணும்னு நினச்சா நடக்கும். எனக்காக நினச்சாலும் வரும். எனக்காக என்ன உங்களுக்காக தான் நினைக்கணும், எனக்கு என்ன ஆகணும்? இல்லை என்கிட்ட வர்றவங்களுக்கு நான் ஏதாவது நல்லது செய்யணும்னு நினச்சா கூட நான் நினச்சா நடந்துடும். நான் ஒன்றும் தகுடு பரிகாரம் மோதிரம் எல்லாம் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. ஆனால் உனக்கு அந்த குவாலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு நான் பார்ப்பேன். ஒரு ஓட்டை பாத்திரங்குது, அதில் நீ பாலை கொட்டினா கீழே விழுந்துடும். அதே மாதிரி துருப்பிடிச்ச பாத்திரத்தில் பாலை கொட்டினா திரிஞ்சிடும். அதனால் பாத்திரத்தை முதல்ல பாத்திரம் அறிந்து பிச்சை இடுன்னுவான். ஸோ உன்னை நான் வந்து ரெடி பண்ணணும் முதல்ல. நீ அதை நான் கொடுக்குறத வச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ண முடியுமா, அதை வச்சு உருப்பட முடியுமான்னு பார்த்துட்டு தான் கொடுக்க முடியும். So it may take little time for me to decide, but I will protect you. அந்த தகுதி உனக்கு வர்ற வரைக்கும் உன்னை ஏதோ ஒரு வகையில் நான் ப்ரொடெக்ட் பண்ணி ஒரு ஃபெலோ வாக்கராக கொண்டு போவேன். நீ ஓடி போயிட்டா அது என் பொறுப்பு கிடையாது, இருக்கணும். If I am delaying there be reason for it, because I am accountable to God. ஒரு மேனேஜ்மெண்ட்டுன்றது என்ன, இருக்கிற மெட்டீரியல்ஸையும் மேன் பவரையும் ஆப்டிமம் லெவலுக்கு யூஸ் பண்ணுறது. So I have to use God given ரிசோர்ஸை to achieve something. அதனால் நான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக பண்ணுவேன். ஒருத்தருக்கு வந்த நாளே கூட பண்ணிவிடுவேன், ஒருத்தருக்கு லேட் ஆகலாம். அது காரணம் நீ இன்னும் ப்ரிப்பேர் ஆகிருக்க மாட்டே, என் மேலே ஒன்றும் தப்பு சொல்லாத. I can do anything, என்ன வேணால் பண்ண முடியும். ஸோ வேண்டத்தக்கது அறிவேன் நான், வேண்ட முழுதும் தருவேன் நான். உனக்கு என்ன வேணும்னு தெரியும், எப்படி கொடுக்கணும் எப்போ கொடுக்கணுங்கிறதும் நமக்கு தெரியும். வேண்ட முழுதும் தருவேன் நான்.
இதெல்லாம் மக்களுக்கு புரிஞ்சாக்கா என்னுடைய ஆன்மீகம் ஏன் இப்படி இருக்குது, நான் ஏன் ஜாலியாக வந்து பஜாமா குர்த்தால உக்காந்துட்டு வாட்ச் கட்டின்னு அட்டடிச்சுன்னுட்டு உனக்கு என்னடா சாப்பிட கொடுத்தாங்க, கருவேப்பிலை சாதம் கொடுத்துட்டு வேறு என்ன கொடுத்தாங்க, பப்படம் கொடுத்தாங்க, பழம் கொடுத்தாங்க, சாக்லேட் கொடுத்தாங்க. இல்லை இவங்கெல்லாம் பாடுறாங்க, இவ்வளோ அழகாக கோயிலெல்லாம் வச்சுருக்கோம், வேறு என்ன பண்ணிட முடியும், வேறு என்ன பண்ண முடியும் பார்க்கலாம். நீ காலையில் வா, 3 கோயிலில் yagam நடக்குது, இல்லைன்னா உட்காரு. நீ வரலைன்னா யாகத்துக்கு அது என் பொறுப்பு கிடையாது. செய்கிறவங்கெல்லாம் நல்லா vedam படித்தவங்க. பிள்ளையார் கோயிலில் ஒரு yagam நடக்குது, துர்கா கோயிலில் நடக்குது, இந்த கோயிலில் நடக்குது. ஏன்னா அண்டு எங்கே வேணால் நீ போய் சாமியை கும்பிட்டுக்கலாம், எதுவும் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. சரி, நீ எங்கேயாவது வேறு ஒரு சாமியார் மடத்துக்கு போனேன்னா அங்கே உட்காராது, எங்கே உட்காராத, புடவை இப்படி போத்தின்னு உட்காரு, இப்படி உட்காருலாம் சொல்லுவாங்க. இங்கே ஏதாவது சொல்கிறேன்னா நான் ஜாலியாக இரு, அட்டடி, ஒரு கல்யாண வீடு மாதிரி நீ அட்டடி என்ன வேணால் பண்ணின்னு போ, மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணாது. இங்கிலீஷில் on the rule of the ரோடுன்னு ஒரு ஆர்டிக்கல் இருக்குது, அதில் சொல்லுவாங்க, லார்ட் செஸ்டர்ஃபீல்ட் எழுதுந்து, you have every right to walk with a walking stick on the road, provided the tip of your walking stick does not touch the back of the person who is walking in front of you. No. Walking stick வச்சு நட, ஒரே ஒரு கோல்டன் ரூல் என்னென்னா, உன் வாக்கிங் ஸ்டிக்கினுடைய முனை முதல் முன்னால் நடக்கிற முதுகில் பற்றக்கூடாது. இல்லைன்னு என்ன வேணாக்கா பண்ணிக்கோ, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. So I give you these comfort, and as and long you don't disturb this tranquility and peace, I won't question. யார் என்ன எதுக்கு வந்த எதுவுமே கேட்க மாட்டேன். அண்ட் நான் யாரையுமே கேள்வி கேட்குற பழக்கம் இல்லை. நீ ஏன் என்கிட்ட வா, நான் பேசுவேன். நானாக ஒவ்வொருத்தர்கிட்டையும் போயிட்டு உனக்கு என்ன உனக்கு என்னெல்லாம் கேட்க மாட்டேன். எப்போ வந்துக்கிறியோ அப்போ நல்லது பண்ணி தான் ஆகணும். என் தலையெழுத்து ஒருத்தன் வந்துட்டான்னா நல்லது பண்ணி தான் ஆகணும். அதுக்கு தான் எனக்கு கடவுள் வேலை கொடுத்துருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் உனக்கு என்ன வேணும்னு அவங்ககிட்ட ஏன் கேட்கணும்? அவன் கரெக்டாக இருந்தான்னா நடக்கவே போகுது, எல்லாமே தான் தானாக நடக்க போகுது. ஸோ என்னுடைய ஆன்மீகம் மக்களுக்கு புரிகிற காலம் வந்துச்சுன்னா இதை விட ஒன்றும் இல்லைன்னு தெரியும்.
ஒன்றுமில்லாத வாழ்வில் நாம் ஓடோடி அலைகின்றோம். இதைவிட ஒன்றுமில்லை என்றறிந்தும் இதை நாம் உணர மறுக்கின்றோம். உனதென்றும் எனதென்றும் நாம் உரிமையில் கழிக்கின்றோம். ஒன்றுக்கும் உதவாத உறவுகளில் நாம் ஊறி திளைக்கின்றோம். பணம் புகழ் பெரிதென்று நாம் பரிதவி தழுகின்றோம். ஒரு பதவி கிடைக்கவென்று நாம் பகட்டாய் திரிகின்றோம். உண்மை சந்தோஷமதை உண்மையாய் உணரச் செய்வார் இவரை நாம் உபயோகித்த பின்னே நாம் உதறி எறிகின்றோம். தனக்கென்று எதுவும் இல்லை இவர் நமக்கென்று உலகில் வந்தார். கலியுக சம்ரக்ஷணமே இவர் தம் காலடி பணிந்திடுவோம். ஒன்றுமில்லாத வாழ்வில் நாம் ஓடோடி அலைகின்றோம். இதைவிட ஒன்றுமில்லை என்றறிந்தும் இதை நாம் உணர மறுக்கின்றோம். இதை நாம் உணர மறுக்கின்றோம்.
கடவுள் கடை கண் பார்த்தால் கவலையெல்லாம் தீரும். கண்ணிமைக்கும் நேரத்தில் காலம் நல்லதாகும், காலம் நல்லதாகும். ஆ ஆ ஆ ஆ.
வினா வெங்கடேஷம் நநாதோ நநாதஸ் சதா வெங்கடேஷம் ஸ்மராமி ஸ்மராமி. ஹரே வெங்கடேஷ பிரசீத பிரசீத பிரியம் வெங்கடேஷ பிரயச்ச பிரயச்ச. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
ஓம் ஜெய் சிவசங்கரரே சுவாமி ஜகத் பரிபாலகரே ஆதிசங்கர அவதாரா அநாத ரக்ஷகரே ஓம் ஜெய் சிவசங்கரரே. அன்னையும் தந்தையும் நீரென்றறிந்தும் அன்பில் நனைகின்றோம் சுவாமி அன்பில் நனைகின்றோம். ஆசானும் இறையாகிய தேவா நின்னடி பணிகின்றோம். ஓம் ஜெய் சிவசங்கரரே. குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.